இங்கே செழியனும் பாட்டியும் ஜெனியோட குழந்தைய தூக்கிட்டு யார்கிட்டையும் சொல்லாமல் குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்பிடுறாங்க. ஜெனி, ஜெனியோட அப்பா, ஜெனியோட அம்மா இவங்க 3 பேரும் செழியனையும் குழந்தையும் தேடிக்கிட்டு காரில் கிளம்பி போகிறாங்க. இப்போ ஜெனி ரொம்பவே வருத்தப்பட்டு அழுகுறாங்க. அப்போ ஜெனியோட அப்பா, ஜெனி நீ அழுவாத, குழந்தை மட்டும் கிடைக்கட்டும், அவனை என்ன பண்ணான்னு பாரு, உன் வாழ்க்கையிலேயே வரவிடாமல் நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதெல்லாம் தெரிஞ்சும் பாக்கியாவால் ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா அமைச்சர் வீட்டு ஃபங்க்ஷனில் அவங்க பிஸியாக சமைச்சிட்டு இருக்காங்க. பிஸியாக சமைச்சிக்கிட்டு இருக்கக்குள்ள அமைச்சர் வச்ச ஆளுங்களை வச்சு வேலை பார்க்குறாங்க. அப்போ அமைச்சர் வச்ச ஆளுங்க பாயாசத்தை கொண்டு வரும்போது கை தவறி கீழே கொட்டிடுறாங்க. பாயாசத்தை கொட்டின உடனே பாக்கியா செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. டென்ஷன் ஆகிட்டு இந்த மாதிரி பண்ணுறீங்களே, ஏன் உங்களுக்குலாம் அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. சத்தம் போட்டுட்டு பாக்கியா புதுசாக ஒரு பாயாசத்தை ரெடி பண்ணி அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு அமுச்சிடுறாங்க. இங்கே செழியனும் பாட்டியும் தன்னுடைய குழந்தைய தூக்கிக்கிட்டு ஒரு கோயிலுக்கு போகிறாங்க. இப்போ ஈஸ்வரி செழியனை பார்த்து, ஏன்டா குலதெய்வம் கோயிலுக்கு கூட்டிட்டு போனால் நீ ஏதோ கோயிலுக்கு கூட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு செழியன் சொல்றாரு, இல்லை பாட்டி எந்த கோயிலாக இருந்தால் என்ன, அந்த கஷ்டம் தீர்ந்தா ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயிலுக்குள்ள கூட்டு போறாரு. செழியனும் ஈஸ்வரியும் கோயிலுக்குள்ள போயிட்டு இருக்காங்க. இந்த கோயிலுக்கு உள்ள போன உடனே ஈஸ்வரி ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா பாக்கியாவும் எழிலும் அங்க நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஈஸ்வரி செழியனை பார்த்து ரொம்ப கோபமா முறைக்கிறாங்க. முறைச்சிட்டு, ஏன்டா செழியா, நான் உனக்கு நல்லது பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தா நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ உங்க அம்மா கூட சேர்ந்துட்டு இப்படி ஆட்டம் போடுறியா, உனக்கு அறிவே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு செழியனை பார்த்து திட்டுறாங்க. பாக்கியா செழியன்ட்டு இருந்து அந்த குழந்தைய வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு ஈஸ்வரியை பார்த்து, அத்தை நீங்க எப்படி இந்த குழந்தைய தூக்கிட்டு வந்தீங்க, இது தாய்ப்பால் குடிக்கிற குழந்தை, இந்த குழந்தைய போய் தூக்கிட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறாங்க. கேட்ட உடனே ஈஸ்வரி கோவமாயிட்டு, ஏன் தாய்ப்பால் குடிச்சாதான் குழந்தை வளருமா, நார்மல் பால் குடிச்சா குழந்தை வளராதா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பார்த்து கேட்கறாங்க. பாக்கியா ஈஸ்வரியை பார்த்து, நீங்க என்ன சொன்னாலும் நீங்க பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கூடவே எழிலும் வந்து, பாட்டி நீங்க பண்ணது தான் தப்பு, கண்டிப்பா நீங்க ஒரு நாளைக்கு இதை ஏன் பண்ணணும்னு சொல்லிட்டு உணர்வீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு ஈஸ்வரி பாக்கியாவை பார்த்து, நீ என்ன பெரிய இவளா, எனக்கே அறிவுரை சொல்றியா, நான் பார்த்துக்கிற எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தம் போடுறாங்க. அங்க ஜெனி, ஜெனியோட அப்பா, ஜெனியோட அம்மா இவங்க 3 பேரும் கோயிலுக்குள்ள வராங்க. இதை பார்த்த ஈஸ்வரியும் செழியனும் செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. ஜெனி அழுதுகிட்டே ஓடி வந்து பாக்கியாட்டேருந்து குழந்தைய வாங்கி முத்தம் கொடுக்குறாங்க. ஜெனியோட அப்பா ஈஸ்வரியை பார்த்து, என்ன வேலை செஞ்சிருக்கீங்க, வயசுக்கு தகுந்த வேலையை செஞ்சிருக்கீங்க, வீடு புகுந்து குழந்தைய கடத்திட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. பாக்கியா, கோயில்ல பிரச்சனை எல்லாம் பண்ணாதீங்க, நாங்க செழியனுக்கும் ஜெனிக்கும் ஒன்னாக்கி வைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்க என்னடான்னா எப்ப பார்த்தாலும் ஒரு பிரச்சனையை உண்டாக்கி 2 பேரையும் பிரிக்கிறதுலேயே குறியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ஜெனியோட அப்பாவை பார்த்து சொல்றாங்க. ஈஸ்வரி செழியனை பார்த்து, நம்ம இங்க இருக்கிறத நீ தானே உங்க அம்மாவுக்கு சொல்லி வர சொன்ன, அப்போ ஜெனியும் நீ தானே வர சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பாக்கியா சொல்றாங்க, இல்ல நான் தான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன் அப்படின்னு சொன்னோடனே ஈஸ்வரிக்கு செம ஷாக் ஆயிடுது. ஆயிட்டு பாக்கியா கூட ரொம்ப சண்டை போடுறாங்க. சண்டை போட்டு ஜெனியை பார்த்து, ஜெனி உனக்கு புரியவே இல்லை, நாங்கள் படுற கஷ்டம், நான் தாத்தா கோபி குழந்தை இல்லாமல் எவ்வளோ தூரமாக கஷ்டப்படுறோம், உன்னை வந்து எங்கள் மக மாதிரி தானே நாங்கள் பார்த்துக்கிட்டோம், குழந்தை பிறந்தப்ப கூட உங்கள் வீட்டுக்கு அனுப்பவே இல்லை, ஆனால் நீ எல்லாத்தையும் மறந்துட்டு உங்கள் அப்பாவும் அம்மாவும் சொல்றது கேட்கறல்ல, சரி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. அப்பா ஜெனி வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட ஜெனியை கூப்பிட்டு போயிடுறாரு. போன உடனே செழியன் கீழே வந்து கதறி அழுகுறாரு. பாக்கியா செழியனை பார்த்து, செழியா நீ பண்ணது தான் தப்பு, இனிமேட்டு இது மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு நடந்த பிரச்சனையை செழியனுக்கு புரிய வைக்கிறாங்க. செழியனும் அதை புரிஞ்சுக்கிறாரு. கோவிலுக்கு வெளியில பாக்கியா, செழியன், எழில் 3 பேரும் வராங்க.
அப்போது காருக்கிட்ட வெயிட் பண்ணியிருந்த ஈஸ்வரி பாக்கியாவை பார்த்து, பாக்கியா எல்லாம் உன்னால தான் ஆச்சு, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், செழியனோட குழந்தை வந்து கிடைக்காததுக்கு காரணம் நீ தான் அப்படின்னு ஈஸ்வரி கோவத்தோட சொல்கிறாங்க. சொல்லிட்டு செழியனையும் எழிலையும் பார்த்து, நீங்கள் ரெண்டு பேரும் அம்மாவோட சொல்கிற பேச்சு கேட்குறீங்க, அதான் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. செழியனை பார்த்து, நான் உன்னை நம்பி கோயிலுக்கு வந்த மாதிரி என்ன சொல்லணும் அப்படின்னு கோவமாக ஈஸ்வரி சத்தம் போடுறாங்க. இங்கே ஜெனி, ஜெனியோட அப்பா, ஜெனியோட அம்மா 3 பேரும் குழந்தைய தூக்கிக்கிட்டு ஊருக்கு காரில் போயிட்டு இருக்காங்க. ஜெனியோட அப்பா செழியனை சத்தம் போட்டுக்கிட்டே காரில் போயிட்டு இருக்காரு. இவன்லாம் ஒரு புள்ளையா, இவன்லாம் எப்படி வளர்த்தாங்கன்னு தெரியல, ஒருத்தவங்க வீடு புகுந்து ஒருத்தவங்க குழந்தைய தூக்கிட்டு போறானே, இவனுக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதா, இவனை எப்படி பார்க்கணுன்றது எனக்கு தெரியும், அப்படி நான் பார்த்தனாக்கா அவன் வழியிலே வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சொல்லிட்டு இருக்காரு. ஜெனியோட அப்பா ஜெனி கிட்ட ஃபாதருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு ஞானஸ்தானத்தை நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஜெனி ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, அவங்க வீட்டுக்கு தெரியாம நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஜெனி சொல்லிடுறாங்க. இங்க அமிர்தாவை பாக்கியா சமைக்க விட்டுட்டு மற்ற எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு வந்து உட்காடுறாங்க ஹோட்டல்ல. உட்காந்த உடனே அமிர்தா கால் பண்ணி பாக்கியா கிட்ட இங்க ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, கொஞ்சம் உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு பாக்கியா உடனே என்ன ஆச்சு, சாப்பாடுல எதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. பாக்கியா உடனே நேரில் கிளம்பி போய் அமிர்தாவை பார்க்குறாங்க. அமிர்தா கிட்ட என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அமிர்தா சொல்றாங்க, நம்ம சாப்பாட்டுக்கு நான்வெஜ் தான் பிளான் பண்ணி வச்சிருந்தோம், அவங்க 75 பேருக்கு வெஜ் சாப்பாடு இட்லி தோசை வடை அது மாதிரி கேட்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே பாக்கியா செம கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. கன்ஃபியூஸ் ஆகிட்டு வழக்கம் போல் நம்ம பாக்கியா எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சிடுறாங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.